அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான முழு பலன்களையும் நாம் பார்க்க போகிறோம். ஒரு வருடத்திற்கு உண்டான பலன்கள், சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன மாதிரியாக உங்களுக்கு இருக்க போகிறது இந்த குரு பெயர்ச்சியில் அப்படிங்கிறத இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோதிடர் ராஜாஜி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுவதுமாக தெரியும். இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். கன்னி ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று மற்றும்